பச்சை ரோஜா. காலையில் எழுந்து வீட்டு முற்றம் தெளித்து கோலம் போட்டுக் கொண்டிருந்தாள் ஈஸ்வரி. ஈஸ்வரிக்கு ஒரே மகன் தங்கவேல். தினமும் அதிகாலை காட்டிற்கு சென்று பூக்களை பறித்து வருவான். பின்பு விவசாய வேலைக்கு சென்று விடுவான். அப்பூக்களை சரமாக தொடுத்து சந்தையில் தினமும் விற்று வருவாள் ஈஸ்வரி. அம்மா, காட்டிற்கு போயிட்டு வரேன் என்று சொல்லி புறப்பட்டான் தங்கவேலு. பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாப்பா என்று ஈஸ்வரி சொல்ல, சரிம்மா என்று சொன்னான் தங்கவேலு. தங்கவேலுவிற்கு இப்போ இருபத்தெட்டு வயசாகுது. பத்து வருடங்களுக்கு முன்பு இதேபோல் காட்டிற்கு கிளம்பி சென்ற ஈஸ்வரியின் கணவர் பாம்பு கடித்து இறந்து போனதை நினைத்த ஈஸ்வரிக்கு கண்களில் நீர் கோர்த்தது. கணவர் காலமானதற்கு பின்பு தங்கவேலுதான் காட்டிற்கு போய் பூக்களை பறித்து வருகிறான். அன்று தங்கவேலு காட்டிற்கு சென்று தினமும் வழக்கமாக பூக்கள் பறிக்கும் இடத்தில் அதிக பூக்கள் இல்லாததால் வேறு இடத்திற்கு சென்றான். அந்த இடத்தில் அவனுக்கு பலவகையான பூக்கள் கிடைத்தன. இதுவரை அவன் பார்த்திராத பச்சை ரோஜா ஒன்று ஒரு செடியில் பூத்திருந்தது. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. அதோடு நல்ல மணமும் வீசியது. அதை தனியாக பறித்து வைத்து கொண்டான். இந்த பூவிற்கு நல்ல விலை கிடைக்கும் என்று அவன் மனதிற்குள் எண்ணிக்கொண்டான். வீட்டிற்கு வரும் வழியில் அந்த ஊரின் பணக்காரர் ஒருவரை தங்கவேலு பார்த்தான். அவர் தங்கவேலுவிடமிருந்து நல்ல நறுமணம் வீசுவதை உணர்ந்தார். என்னப்பா தங்கவேலு, இன்னைக்கு உன்கிட்ட இருந்து வித்தியாசமான நறுமணம் வீசுகிறதே, என்ன அது என்று கேட்டார். தங்கவேலுவும் பச்சை ரோஜாவை காண்பித்து, இந்த பூவிலிருந்து தான் இந்த நறுமணம் வீசுகிறது என்று சொன்னான். பணக்காரர், இந்த பச்சை ரோஜாவை நான் வாங்கிக் கொள்கிறேன். இந்த பச்சை ரோஜாவை நான் முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன். இந்தா ஒரு பொற்காசு வாங்கிக்கொள் என்று கூறினார். அச்சமயம் பார்த்து அங்கு வந்த ஊர் தலைவர் தங்கவேலுவிடம் அந்த அழகான பச்சை ரோஜாவை பார்த்தார். ஆஹா, இந்த பூ அருமையாக இருக்கிறதே, இந்த பூவை முருகப்பெருமானுக்கு அணிவித்தால் நன்றாக இருக்குமே என்று ஊர் தலைவர் மனதிற்குள்ளும் எண்ணம் ஓடியது. என்ன விலையப்பா இந்த பூ என்று தங்கவேலுவிடம் ஊர் தலைவர் கேட்டார். ஐயா, இந்த பூவை ஒரு பொற்காசுக்கு வாங்கிக் கொள்வதாக சொல்லியிருக்கிறார் என்று தங்கவேலு சொன்னான். சரி, நான் பத்து பொற்காசுக்கு இந்த பூவை வாங்கிக் கொள்கிறேன் என்று ஊர் தலைவர் சொன்னார். உடனே பணக்காரன், இதை நான் பதினைந்து பொற்காசுக்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னான். உடனே ஊர் தலைவர், நான் இருபது பொற்காசுக்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னார். ரோஜா பூவை வாங்குவதற்கு ஊர் தலைவரும் பணக்காரரும் போட்டி போட்டனர். விலை ஏறிக்கொண்டே போனது. போட்டியை பார்த்து பிரமித்து நின்றான் தங்கவேல். முருகப்பெருமானிடம் பூவை சமர்ப்பிப்பதற்கு இவர்கள் இருவரும் போட்டி போடுகின்றனரே, இந்த பூவை நாமே முருகப்பெருமானுக்கு அணிவித்தால் என்ன என்று தங்கவேல் மனதிற்குள் எண்ணம் தோன்றியது. பிறகு தங்கவேலு அவர்கள் இருவரையும் வணங்கி, ஐயா, இருவரும் என்னை மன்னித்து விடுங்கள், நான் இந்த பூவை விற்பதாக இல்லை என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு நடையை கிளப்பினான். பணக்காரர் ஊர் தலைவருக்கு இந்த பூ கிடைக்கவில்லை என்ற திருப்தியிலும், ஊர் தலைவர் பணக்காரருக்கு அந்த பூ கிடைக்கவில்லை என்ற திருப்தியிலும் கிளம்பிச் சென்றனர்.
வீட்டிற்கு வந்த தங்கவேலு பச்சை ரோஜாவை அம்மாவிடம் காண்பித்து நடந்தவற்றையெல்லாம் சொன்னான். ஈஸ்வரியும் நல்ல காரியம் செய்தாய் மகனே என்று கூறி நாமே இந்த பூவை முருகப்பெருமானுக்கு அணிவிக்கலாம் என்று கூறி அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்றாள். கருணை பொங்கும் முருகப்பெருமானின் பாதங்களில் அந்த பச்சை ரோஜாவை அணிவித்து முருகப்பெருமானின் பாத கமலங்களில் விழுந்து வணங்கினாள் ஈஸ்வரி. உனக்கு என்ன வேண்டும் ஈஸ்வரி என்று murugaperuman கேட்பது போல் அவளுக்கு தோன்றியது. உன் பாத கமலங்களை ஸ்பரிசிக்கும் இந்த உறவு ஒன்றே போதும் அப்பனே முருகா என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள் ஈஸ்வரி. vetrivelmurugaனுக்கு அரோகரா.